இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பூசா உயர் பாதுகாப்பு சிறையில் நடத்தப்பட்ட எழுபத்தி இரண்டு சோதனைகளில் நூற்று முப்பத்து மூன்று மொபைல் போன்களை போலீசார் பறிமுதல் செய்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. சோதனைகளின் போது கைப்பற்றப்பட்ட பிற பொருட்களில் நூற்று ஐம்பத்து ஒன்பது சிம் கார்டுகள், நூற்று பத்து மொபைல் போன் சார்ஜர்கள், நூற்று இருபத்தி இரண்டு டேட்டா கேபிள்கள், ஐம்பத்து ஆறு ஹேண்ட் ஃப்ரீ மற்றும் ஏனைய பொருட்களும் அடங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி அன்று மட்டும் நடத்தப்பட்ட சோதனையில் சிறப்பு அதிரடிப்படை இரண்டு ஸ்மார்ட் மொபைல் போன்கள், இரண்டு சார்ஜர்கள், மூன்று டேட்டா கேபிள்கள், அடாப்டர்கள், கம்பி துண்டுகள் மற்றும் புகையிலை துண்டுகளை மீட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் விசாரணைகளுக்காக போலீசார் சிறை அதிகாரிகளிடம் பொருட்களை ஒப்படைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பூசா உயர் பாதுகாப்பு சிறையில் மொத்தம் நூற்று முப்பத்து மூன்று மொபைல் போன்கள் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.